எதை படித்தா எதிர்காலம், எதை படித்தா வேலைங்கிறத விட பைபிளுக்கு அகேன்ஸ்டா இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ப்ராஃபஸி சொல்லலை, ஆண்டவர் சொன்னது நடந்துருச்சு. இந்த வருஷம் இன்னும் மோசமாக போகும். இவங்களுடைய ஃபோட்டோஸை சும்மா சோசியல் மீடியாவில் ஏற்றாதீங்க. இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒரு எச்சரிப்பு மட்டும் சொல்லிட்டு ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். கவனிங்க, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது முழுக்க முழுக்க வேதத்துக்கு எதிரானது. இன்னைக்கு நிறைய பேருக்கு அவங்க பிள்ளைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்க வைக்கிறதுல ரொம்ப இஷ்டம் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, வர ஃபியூச்சர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான், இதை படித்தாதான் வேலை, இதை படித்தாதான் எதிர்காலம். நல்லா கவனிங்க, எதை படித்தா எதிர்காலம், எதை படித்தா வேலைங்கிறத விட பைபிளுக்கு அகேன்ஸ்டா இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நியூக்ளியர் தயாரித்தா கூட தான் நல்ல வேலை, நல்லா சம்பாதிக்கலாம். அதுக்காக நியூக்ளியர் குண்டு தயாரிக்கிறதுக்கு பிள்ளையை அனுப்ப முடியுமா? நான் சொல்றது புரியுதா? சில காரியங்கள் இருக்கு. இப்போது ரெண்டாவது எச்சரிப்பு, உங்கள் பிள்ளைகளுடைய ஃபோட்டோஸ், உங்கள் பிள்ளைகளுடைய வீடியோஸ், குறிப்பாக பெண் பிள்ளைகள், அதே மாதிரி மனைவி, இவங்களுடைய ஃபோட்டோஸை சும்மா சோசியல் மீடியாவில் ஏற்றாதீங்க. என்ன பண்ணுவாங்க, இப்போ உங்கள் பெண் பிள்ளை ஃபோட்டோ ஒன்று கிடச்சிருச்சு, உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தன் இருக்கிறான், உங்கள் பிஸ்னஸுக்கு பிடிக்காதவன் எவனோ ஒருத்தன், உங்கள் பெண் பிள்ளையோட ஃபோட்டோவை எடுத்து என்ன வேணாலும் செய்ய முடியும். இப்போ என்ன வேணாலும் செய்யலாம். முந்திலாம் என்ன பண்ணுவோம்னா தலையை வெட்டி மட்டும் அருவருப்பாக மாற்றுவான். இப்போ அப்படி இல்லை, உங்கள் பிள்ளையோட வீடியோவை உங்கள் பிள்ளை நடக்கிற மாதிரியே, என்ன தப்பு செய்கிற மாதிரி, அருவருப்பாக செய்கிற மாதிரி எல்லாம் மாற்ற முடியும். ஆனால் பேசுறது உங்கள் பிள்ளையோடைய குரல்லையே இருக்கும். இப்போ என்னுடைய வாய்ஸு, பாஸ்டருடைய வாய்ஸ் எல்லாம் ஆன்லைனில் இருக்கு, எடுத்துக்கலாம். இந்த வாய்ஸை எடுத்துட்டு இது பாருங்க, அதான் அது இங்கே இருக்கு பாருங்க, இந்த வாய்ஸ், இந்த வாய்ஸை எடுத்துட்டு இப்போ அவர் பேசுகிற மாதிரியே சினிமா பாட்டு பாட வைக்க முடியும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இப்போ பாஸ்டர் வாய்ஸை எடுத்துக்கிட்டு ஆன் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணிட்டு இந்த வாய்ஸை வச்சுக்கிட்டு சினிமா பாட்டு பாட வைக்க முடியும். நீங்க பார்ப்பீங்க, பாடிக்கிட்டு வர்றது யாரா இருக்கும் தெரியுமா? பாஸ்டரே பாடிட்டு வருவார். என்ன பாஸ்டர் சினிமா பாட்டு பாடுறாரு? ஏன்? அவர் கொஞ்ச காலம் இயேசுக்காக ஒரு பாட்டு பாடியிருக்கிறார். அந்த பாட்டு ஆன்லைன்ல இருக்கு, அந்த வீடியோவை எடுத்துப்பான். அந்த இமேஜை கொடுத்தா இப்போ ரீசெண்டாக இந்த இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி இருபத்தி ஆறு ஜனகண மனகதி பாட்டை போட்டாங்க, அந்த நேஷனல் ஆந்தம் பாடினது யார் தெரியுமா? காந்தி, நேரு, அப்புறம் சுபாஷ் சந்திர போஸ் எல்லாம் வந்துச்சா? அவங்களே நின்று பாடுறாங்க, வாய் அசையுது, ஜனகண மனனே பாடுறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஒரு செத்து போன சினிமா பின்னணி பாடகர் அவர் குரலை மட்டும் எடுத்துட்டு புது பாட்டு அந்த குரலை வச்சு பாட வச்சிருக்கிறாங்க.
செத்து போன ஒரு ஆளு இப்போ உயிரோடு கூட வர வச்சு அவரை மாதிரியே படம் வீடியோ எடுத்திருக்கிறாங்க. இப்போ இனிமேட்டு உங்களை மாதிரியே எல்லாமே வரும். ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு வேலை. தயவு செய்து இந்த பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், இந்த சும்மாவாது செல்ஃபி எடுத்து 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 இந்த இதில் ஏற்றுறது, ஸ்டேட்டஸில் வைக்கிறது, ஃபேஸ்புக்கில் ஏற்றுறது, ட்விட்டரில் ஏற்றுறது முதல்ல நிறுத்துங்க. உங்கள் குடும்பத்தினுடைய மானம் மரியாதை எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவான். உங்களுக்கு அது பெருசு இல்லை அப்படின்னு பட்ட பிறகு அவஸ்தைப்படுறதுல பிரயோஜனம் இல்லை. தேவையானதுக்கு மட்டும் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணுங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு யூஸ் பண்ண. முந்தி நம்ம ஃபோட்டோ எடுப்போம், காப்பி போடுவோம், வீட்டில் ஆல்பத்தில் வச்சுப்போம், அது நம்மகிட்டே இருக்கும். இப்போ அப்படி இல்லை, எடுத்து ஏற்றிக்கிட்டே இருக்கிய. ஒரு நாளைக்கு இருபது நூறு ஃபோட்டோ, தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து படுக்க போகிற வரைக்கும் எழுந்திரிச்சிட்டேன், பல்லு விளக்கிக்கிட்டு இருக்க, வீட்டை விட்டு கிளம்பிட்டேன். இது யாருக்கு போடுறிய, எதுக்கு போடுறிய? யார் உங்களை கேட்டா? உங்க முத்து போல பல்ல வளர்க்குறத எவன் கேட்டான்? ஸ்டேட்டஸ்ல போடுறான். அன்னைக்கு யாரோ ஒருத்தர் ஸ்டேட்டஸ்ல போட்டிருக்காரு, நாங்கள் குடும்பமாய் கிளம்பி கொடைக்கானல் போகிறோம். இது யாருக்கு போட்டாரு? அந்த ஊர்ல இருக்கிற திருடனுக்கு போட்டிருக்கிறார். நாங்கள் ஃபேமிலியா கிளம்பிட்டோம், வீடு காலியாக தான் இருக்குது, நீங்க வேணா வந்துட்டு போங்க. எதை எதை மீடியாவில் வைக்கணும், எதை எதை சோசியல் மீடியா, அதாவது செல்போன் மாதிரி நல்ல ஒரு கன்வீனியன்டான இன்ஸ்ட்ருமெண்ட் உலகத்தில் ஒன்று கிடையாது. ஆனால் இதை மாதிரி டேஞ்சரஸான இன்ஸ்ட்ருமெண்ட்டும் உலகத்தில் கிடையாது. இதை சரியாக யூஸ் பண்ணிட்டு கீழே வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இது தேவையில்லாம உள்ள போனிய தொலைஞ்சிய நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஆண்டவர் சொன்ன கடைசி காலத்தினுடைய கடைசி நிமிஷத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். எப்போ வேணாலும் ஆண்டவர் சொன்ன நினையாத நாளிகையில் மனுஷகுமாரன் வருவார் என்கிற அந்த வசனமும் நிறைவேறும். நீங்க விழித்திருந்தாதான் இந்த வருகையில போக முடியும். ஏன்னா இன்னைக்கு நோவா காலத்து மாதிரி தான் நீங்க இருக்கீங்க. புசித்து குடித்து பெண் கொண்டு பெண் எடுத்து வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் அளவும் என்ன செஞ்சாங்க? உணராதிருந்தார்கள். நீங்க சாப்பிடுங்க, வேணான்னு சொல்லல. புசி குடிங்க, நல்ல என்ன சொல்ற குடிங்கன்னா அந்த குடிங்க இல்லை, தண்ணி குடிங்க. இந்த வெயில் காலத்துல நல்லா தண்ணி குடிங்க, ஜூஸ் குடிங்க, நல்லா சாப்பிடுங்க, வேணான்னு சொல்லலை. வீட்டுக்கு தேவையானது செய்யுங்க. ஆனா சிலர் இது எதுவுமே அவன் மைண்ட்ல இருக்காது. காலைல ஏந்திரிச்சா பிஸ்னஸ், படுக்க போற வரைக்கும் பிஸ்னஸ், நடுவில் பசங்களுக்கு சொத்து சேர்க்கணும், பேர பிள்ளை வரைக்கும் சேர்த்து வைக்கணும்.
வருகையில போறது தேவனை பார்க்கணும், போகணும், வரணும், எப்படியாவது பரலோகத்துக்கு போயிடணும், கொஞ்சம் கூட ஏற மாட்டேங்குது. உங்களுக்கு எச்சரிப்பு தான் கொடுக்கப்படுது. பரலோக ராஜ்யம் கெஞ்சி கூட்டு போற இடம் இல்லை. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஏதோ பரலோக ராஜ்யம் ஆளே இல்லை, தயவு செஞ்சு வந்துருங்கன்னு கூப்பிடுற இடம் கிடையாது. பரலோக ராஜ்யம் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணக்கூடிய தேவன் இருக்கிற இடம். பிடித்து கொண்டால் உங்களுக்கு நல்லது. ஒரே வாய்ப்பு, ஒரே சான்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய காரியங்கள் பூமியில் நடக்க போகுது. அவைகளுக்கு தப்பி மனுஷன் குமாரனுக்கு முன்பாக நிற்கும்படி கர்த்தர் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போறார். நம்ம போன வருஷம் வந்து சொன்னதை விட இந்த வருஷம் இன்னும் அதிகமான காரியங்கள் நடந்துருச்சு. எங்க இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் இன்னைக்கு பெரிய அளவில் போயிட்டே இருக்குது. உலகம் முழுக்க காரியங்கள் நடக்குது. போன வருஷம் சொன்னதுல பாதி நடந்துருச்சு. ப்ராஃபஸி சொல்லலை, ஆண்டவர் சொன்னது நடந்துருச்சு. இந்த வருஷம் இன்னும் மோசமாக போகும். கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. வெகு சீக்கிரத்தில் நம்முடைய ஆண்டவர் வரப்போகிறார். அல்லேலூயா.